Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Bigg Boss season 8ஓட promo 3 இதை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சௌந்தர்யாவை பற்றி சேதுபதி சார் ஒரு கொஸ்டின் எல்லாத்துக்கிட்டையும் வைக்கிறாரு. அதாவது சௌந்தர்யா அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ அவங்க கொடுக்குற ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் உங்களுக்கு எப்படி தோணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோன்னே ஆனந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இது இவங்க வந்து நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோ, அதெல்லாம் எனக்கு கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆனந்திக்கு தோன்ற மாதிரியும், அருண் அவருக்கு எப்படி இருக்குன்னா, இவங்க எல்லாமே பேசி முடிச்சிட்டப்போ ஒரு மாதிரி சவுண்டுக்கு தருவாங்க, அந்த சவுண்ட் மட்டும் கட் ஆயிடுச்சு, ஆனால் நாங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். விஷால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் அறுத பழசு, அதாவது நீங்கள் சொல்கிற பிளான் எல்லாம் வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் ஒரு மாதிரி தான் இருப்பேன், இந்த பிளானே நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிற மாதிரியும், முத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரே இதில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரியாக்ஷனையே வந்து சொன்னது எல்லாத்தையுமே வந்து பிடிக்காத மாதிரி இது பண்ணிடுவாங்கன்னு சொன்னோன்னே மக்கள் எல்லாருமே வந்து கைத்தட்டி இது பண்ணிட்டாங்க. அதாவது இந்த குற்றச்சாட்டு எல்லாத்துக்கும் யார் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டதுக்கு 90% வந்து எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. இதை பற்றி சௌந்தர்யா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவங்ககிட்டயே சேது சார் கேட்குறாரு. இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.